Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவினுடைய இடத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைவர் கடந்த வெள்ளி இஸ்ரேல் தெற்கு லெபனானில் நடத்திய மோசமான தாக்குதலில் மரணமடைந்திருக்கலாம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஹாசிம் சபடீன் ஹிஸ்புல்லா அமைப்பை தான் பொறுப்படுத்தி நடத்த இருப்பதாகவும் அறிவித்திருந்தார். இதன் பின்னர் இவர் தெற்கு லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவினுடைய தலைமை காரியாலயத்தில் மற்றவர்களையும் அழைத்து பேசிக் கொண்டிருந்த வேளை இஸ்ரேல் நடத்திய கடுமையான குண்டுவீச்சு தாக்குதலில் கடந்த வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவரிடமிருந்து தங்களுக்கு எந்த தகவலும் வெள்ளிக்கிழமையில் இருந்து கிடைக்கவில்லை என்று லெபனானினுடைய படைத்துறை அறிவிக்கின்றது. அதேவேளை ஸ்கை news அந்த இடத்தில் தான் ஹாசிம் சபிடீன் நின்றிருக்கின்றார் என்றும் அவரோடு மேலும் பல முன்னணி தலைவர்கள் நின்றிருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றது. ஆகவே இந்த இடத்தில் தாக்குதலில் இவர் அகப்பட்டிருக்கலாம் என்பதும் நேற்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் மேலும் பல புதிய சுவாரஸ்யமான தகவல்கள் வெளிவர இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் இந்த தகவலை தான் அவர் குறிப்பிட்டாரா என்பதை சரியாக கண்டறிய முடியவில்லை. ஆயினும் ஆயினும் காசிம் சபடீன் மரணமடைந்து விட்டார் என்பதை ஹிஸ்புல்லா அமைப்பு இன்னமும் ஊர்ஜிதம் செய்யவில்லை. மறுபுறம் இதுவரை இஸ்ரேல் நானூறு ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் மரணமடைந்து விட்டதாகவும் தமது படையினருடன் நேருக்கு நேரான மோதல், அது தவிர விமான குண்டுவீச்சு என்பன இவர்களுடைய இழப்பிற்கு காரணம் என்று கூறுகின்றது. அதேவேளை ஈரான் மீது இஸ்ரேல் மிக தீவிரமாக மற்றவர்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு பாரிய தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டு கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வகையான தாக்குதல் என்பது தெரியவில்லை. இஸ்ரேல் என்ன விதமான நவீன தாக்குதலை முன்னெடுக்கின்றதோ அதற்கு இணையான இன்னொரு நவீன தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி வரும் என்று ஈரான் தெரிவித்திருப்பதும் ஏட்டிக்கு போட்டியான நிலையாக இருக்கின்றது. இதேவேளை பெய்ரூட்டில் தொடர்ந்து குண்டு வீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெய்ரூட்டில் இருந்து தப்பியோடிய மக்கள் மறுபடியும் திரும்ப வேண்டாம் என்றும் லெபனானினுடைய தலைநகரம் இப்பொழுது போர் பிராந்தியம் என்றும் இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இதற்கு முன்னதாக தெற்கு லெபனானில் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்று இஸ்ரேல் கூறியதும் அதை ஊடகவியலாளர்கள் எடுத்து ஊதியதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. பெய்ரூத் என்பது தெற்கு லெபனான் அல்ல, அது போர் பிராந்தியம் என்று இஸ்ரேல் கூறியிருப்பதானது முன்னர் போர் தொடர்பாக இஸ்ரேல் கூறிய கருத்திற்கு முரணானதாகவும் இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலினுடைய கருத்துக்களை நம்பி முன்னகர்வதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை என்பதையும் இந்த கள நிலவரம் காட்டுகின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய ஆயில் எரிபொருள் மந்திரி மௌகுசான் பக்னியாட் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அது குறித்து தங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது என்றும் அதை எதிர்கொள்ளவும் பதிலடி கொடுக்கவும் தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய பாடி ஒன்று என்கின்ற ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய விமான தளம் டேவிட் கேம்பை நோக்கி வேகமாக பறந்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. சேத விவரங்கள் கிடைக்கவில்லை. இதை சுட்டு வீழ்த்தியதாகவும் தெரியவில்லை. மறுபுறம் காசாவில் எண்பத்தி ஏழு வீதமான பாடசாலைகள் இஸ்ரேலினால் தகர்க்கப்பட்டு விட்டதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கூறுகின்றது. கடந்த இரண்டு தினங்களில் காசாவில் மட்டும் இருபது பேர் மரணமடைந்திருப்பதாகவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இதற்கிடையில் அவசர செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய அல் குவாசிம் படைப்பிரிவினுடைய தலைவர் ஜயீத் அட்ரல்லா இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவரோடு இவருடைய குடும்ப உறுப்பினர் பலர் இறந்துவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. இவருடைய மரணத்தை ஹமாஸ் அமைப்பு உறுதி செய்திருக்கின்றது. அட்ரல்லா வடபுல லெபனானில் அகதி முகாம் ஒன்றில் அகதிகளோடு அகதிகளாக மறைந்திருந்த வேளை தாக்குதலுக்கு இலக்காகி மரணமடைந்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலை நோக்கி இருநூற்றி இருபத்தி இரண்டு ராக்கெட்டுகளை இன்று காலை ஏவி இருக்கின்றது. இதனுடைய சேத விவரங்கள் தெரியவில்லை. மறுபுறம் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய கருத்துக்கள் உலக ஊடகங்களில் முன்னணி இடம் பிடித்திருக்கின்றன. ஈரானினுடைய அணுகுண்டு மையத்தில் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று அவர் பேசியிருக்கின்றார். நோர்த் கரோலைனில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இந்த கருத்தை அவர் பேசியிருக்கின்றார். ஆனால் இதே கருத்தை முன்னர் கூறிய அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் பின்னர் மறுத்ததும், ஈரானினுடைய ஆயில் வளங்கள் மீது இஸ்ரேல் தாக்கலாம் என்று கூறியதும், இப்போது அதிலிருந்தும் பல்டி அடித்து அதை தான் கூறவில்லை என்று பின்வாங்கி இருப்பதும் கவனிக்கத்தக்கது. ஈரானினுடைய மத தலைவர் இஸ்ரேலினுடைய தாக்குதலினுடைய நோக்கம் மத்திய கிழக்கினுடைய ஆயில் வளங்களை கைப்பற்றி அதை சூறையாடி ஐரோப்பாவிற்கு விற்கின்ற ஒரு பொருளாதார நடவடிக்கை தான் என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து ஆயில் குதங்கள் மீது தாக்குதல் என்று கூறிய ஜோ பைடனுடைய கருத்து அயதுல்லா அலி கேமானியினுடைய கருத்தை உறுதி செய்வது போல் இருந்த காரணத்தினால் ஜோ பைடன் மறுபடியும் பல்டி அடித்தாரா என்பதை வரும் நாட்களினுடைய ஆய்வுகளே கூற வேண்டும். இஸ்ரேல் ஒருபுறம் தாக்குதலை நடத்த அதனுடைய பங்கிற்கு அமெரிக்கா ஏமன் நாட்டில் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றது. ஏமன் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய பதினைந்து இலக்குகளில் குண்டுவீச்சுகள் நடைபெற்றிருக்கின்றன. இஸ்ரேல் இதற்கு மேல் போனால் தமது உதவிகள் கிடையாது என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இப்பொழுது கூறியிருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் போரை நடத்திய பொழுது இவர் கூறிய எந்த கருத்துக்களும் அமுலுக்கு வரவில்லை என்பதும், அரசியல் தலைவர்கள் பேசுகின்றது வெறுமனே பொதுமக்களுக்கான வாசகங்களாகவும், போரினுடைய நிகழ்ச்சி திட்டம் என்பது எந்தவித மாற்றமும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதும், அரசியலுக்கும் போருக்கும் தொடர்பில்லாமல் இருப்பதும் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழில் இருந்து இன்று வரையான காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர்கள் கூறிய கருத்துக்களும் களத்தில் இஸ்ரேல் நடத்திய போர்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பட்டு எதிரும் புதிருமாக இருந்ததை சாதாரண குழந்தைகள் கூட அறிந்து கொள்ள முடியும் என்பது இந்த செய்திகளை உற்று நோக்குவோருக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலின் இடத்தில் தான் மட்டும் இருந்திருந்தால் ஈரானினுடைய ஆயில் கட்டமைப்புகளை தகர்ப்பதை விட வேறு வழிகளில் முன்னேறியிருப்பேன் என்று கூறுகின்றார். இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகளுடன் பேச்சை நடத்திய பொழுது இக்கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இந்த நிலையில் லெபனானில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக ஐரோப்பிய ஒன்றியத்தை தொடர்ந்து அமெரிக்கா நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டாலர்களை லெபனானில் அகதிகளாக வெளியேறியவர்களுக்காக வழங்கி இருக்கின்றது. ஒரு புறம் ஆயுத வடிவில் போர், இன்னொரு புறம் செஞ்சிலுவை சங்க வடிவில் உதவி என்று போரும் உதவியும் இரண்டும் ஒரே தளத்தினால் நகர்ந்து கொண்டிருக்கின்றன இந்த களத்தில். இதற்கிடையில் மெக்சிகோ நாட்டில் நூற்றி ஐம்பது பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இரண்டு போதை வஸ்து கும்பல்களுக்கு இடையே நடைபெற்ற மோதலில் ஒன்று சினலோவா என்கின்ற போதை வஸ்து கும்பல், இன்னொன்று எல் மாயோ என்கின்ற போதை வஸ்து கும்பல். இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் மொத்தம் நூற்றி ஐம்பது பேர் மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல கெய்டி நாட்டில் பலம் பொருந்திய வன்முறை குழு தலைநகரை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக சகட்டு மேனிக்கு துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் எழுபது பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஐந்து வீடுகளை தீக்கிரையாக்கி இருக்கின்றார்கள். முப்பத்தி நான்கு கார்களை கொளுத்தி தள்ளி இருக்கின்றார்கள். கெய்டியினுடைய பலம் பொருந்திய வன்முறை குழுவாகிய கான் கிரிப் குழு இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலைநகர் போர்ட் பிரின்சினுடைய எண்பது வீதமான பகுதி இப்பொழுது வன்முறை குண்டர்களிடமே இருக்கின்றது. இதை முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான தாக்குதலை இவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். கெய்டி நாட்டினுடைய பலம் பொருந்திய வன்முறை குழு தலைநகரை முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் நாட்டை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடலாம் என்று கருதுகின்றது. கொலை, பாலியல் பலாத்காரம், ஆள்கடத்தல் என்பன அந்த நாட்டில் கட்டுமீறி போயிருக்கின்ற நிலையில் ஆயுத போராட்டம் ஒன்று நடைபெறுவதற்கு பதிலாக வன்முறை குண்டர்களுடைய போராட்ட களமாக அந்த நாடு மாறியிருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அதிபர் ஜொவனல் மொய்சா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வீட்டில் படுக்கையில் இருந்த பொழுது வன்முறை குண்டர்களினால் சுட்டு தள்ளப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.